இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பலருக்கு விடுமுறை நாளாக இருக்கும். பல நாட்கள் வேலை வேலை என்று அலைந்தவர்கள் சிறிது ஓய்வெடுத்து தன் குடும்பத்தோடு கழிக்கும் நாளாக இருக்கும். இன்னும் சிலருக்கு ஓய்வே இல்லாத நாளாகவும் வாழ்க்கை இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நாம் வாழ்வதற்கு பணம் அவசியம். பொருளாதாரம் இல்லை என்றால் உற்றாரும் இல்லை, உறவுகளும் இல்லை. எனவே பணம் சம்பாதிக்க வேண்டும், அது முக்கியமானது என்பதை கூறிக்கொண்டு இன்று இரும்பு பற்றிய சில விசேடமான தகவல்களை நான் கூறலாம் என்று நினைக்கிறேன். இரும்பென்றால் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இரும்பு என்ன நிறம் என்று பொதுவாக கேட்டால் பலரும் கருப்பு நிறம் அல்லது கபில நிறம் என்று தான் சொல்லுவார்கள். உண்மையில் புதிய இரும்பு எப்பொழுதும் பளபளப்பாக ஒரு சாம்பர் கலர் வெண்மை கலந்ததாகத்தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், கத்தியை தீட்டும் போது அந்த இடம் எப்படி பளபளக்கிறதோ அதுதான் உண்மையான புதிய இரும்பு. மற்றது இரும்பு வந்து காற்றில் உள்ள நீரோடையும் ஒட்சிசனோடையும் தாக்கம் அடைவதால் அது துருப்பிடிக்கும், அதனுடைய நிறம் மேல் பகுதி மாறுகிறது. அதுதான் அந்த நிறம் மாறி கருமையாகவோ கபிலமாகவோ காணப்படுகிறது. சாதாரணமாக மண்ணிலே பலவிதமான தாதுக்கள் இருக்கின்றன. அதில் இரும்பு தாதும் ஒன்று. இரும்பு தாது வந்து மெக்னடைட் என்ற ஒரு சேர்வையாக இருக்கிறது. மெக்னடைட் என்றது Fe3O4 என்ற ஆங்கில சூத்திரமுடையது. அது மாதிரி ஏமடைட் என்ற ஒன்று இருக்குது. அது Fe2O3 என்ற சூத்திரம், ரசாயன சூத்திரம் உள்ளது. இவைதான் பொதுவாக இந்த இப்படியான இரும்பு தாதுக்கள் இருக்கும் பொருட்களிலிருந்து இரும்பு உலையில் உயர் வெப்பநிலையில் அதை உருக்கி அதிலே அந்த வருகின்ற கழிவுப் பொருட்கள் மேலே ஒரு அந்த இரும்பு உலையின்ற ஒரு குழாய் மூலம் மிதக்கும் நுரைத்தன்மையோடு அவை முதலில் வெளியேற்றப்படும். அதற்கு பிறகு எடுக்கின்ற இரும்பு தான் வார்ப்பிரும்பு அல்லது பன்றி இரும்பு என்று சொல்லப்படுகிறது. அந்த இரும்பிலிருந்து சில பொருட்கள் செய்யப்படுகிறது. மேலும் அந்த இரும்பின் வலிமையை அதிகரிப்பதற்காக அதனுடன் கார்பன் மாதிரி சில உலோகங்கள், அதுதான் அந்த உருக்குன்று சொல்கிறது, கலந்து இரும்போடு வேறு உலோகத்தை கலந்து அதை வலிமைப்படுத்தி செய்கிறது தான் உருக்கு. உதாரணமாக பெரிய ஆயுதங்கள், கோடரியோ மண்வெட்டியோ இப்படி வெட்டுற பலமான ஆயுதங்களுக்கு சாதாரண இரும்பை பயன்படுத்தி செய்ய முடியாது, அது வளைந்து விடும். இரும்பு உறுதியானதாக இருந்தாலும் அது வளைந்து விடும். எனவே அதை உருக்காக மாற்றித்தான் அந்த கத்தி அளவாங்கு இப்படியான வலிமையான இரும்பு பொருட்களை செய்கிறது. இரும்பு வந்து உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக காற்று நீருடன் ஓரளவு தாக்கமடையக்கூடிய உலோகம். எனவே இந்த இரும்பு வந்து இப்படி தாக்கமடைந்து அது சேதமடைவதை இரும்பு துருப்பிடித்தல் என்று சொல்லுகிறோம். இரும்பு வந்து வளியில் உள்ள ஒட்சிசன் வாயுவோடும் நீராவியோடும் தாக்கமடைந்து அது இரும்பு ஒட்சைட்டாக மாறுகின்ற ஒரு நிலை, அதுதான் இரும்பு துரு, கபில நிறமான தூளாக இருக்கும். இப்படி இரும்பு சேதமடையும் பொழுது பல இரும்பு சேதமடைந்து வீணாகி போகிறது. எனவே இந்த இரும்பு துருப்பிடிப்பதை தடுப்பதற்காகத்தான் ஜன்னல் கம்பிக்கு பெயிண்ட் வகைகள், பூச்சு வகைகள், ஜன்னல் கம்பி மட்டுமில்லை, நம்முடைய வீட்டு கேட் அல்லது எந்த இரும்பு பொருளாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பூச்சு பூசப்படுகிறது. மேலே பூசினால் வளியுடன் உள்ள தொடுகை அல்லது நீருடன் உள்ள தொடுகை ரெண்டையும் தடுப்பதன் மூலம் அந்த துருப்பிடித்தலை நாம் தாமதப்படுத்தலாம். எனவே இரும்பு பொருட்களுக்கு உங்களுக்கு தெரியும், வாளி போன்ற பொருட்கள், முள்ளு கம்பி போன்றன செய்யும் பொழுதெல்லாம் அதற்கு மேலே நாகம் பூசப்படுகிறது. உருகிய நாகத்துக்குள் அதை தோய்த்து எடுக்கும் பொழுது அந்த நாகக்கலவை மேலே, நாக உலோகம் மேலே பூசப்படுகிறது. இந்த நாகம் வந்து இப்படி பூசுவதை வந்து கல்வனைசுப்படுத்தல் என்று சொல்வார்கள். கல்வனைசுப்படுத்தல் செய்த இரும்பு வந்து கொஞ்சம் நீண்ட நாட்களுக்கு பாவிக்கும். காரணம், இரும்பிலுமாக நாகம் வந்து தாக்குதிறன் கூடியது. எனவே நாகம் தான் நீண்ட காலத்துக்கு வளியுடன் நீருடன் தாக்கத்தை அடைந்து உள்ளே இருக்கும் இரும்பை வந்து பாதுகாக்கிறது. இதைத்தான் கல்வனைசுப்படுத்தல் என்று சொல்வது. இங்கே வந்து நாகம் வந்து அனோட்டாகவும் இரும்பு வந்து கதோட்டாகவும் இருக்கிறது. அப்போ அது கதோட்டு பாதுகாப்பு என்று சொல்லலாம். இதுபோல் உங்களுக்கு தெரியும், மீன் டின் பேணி, இந்த டின்பால் பேணி அதுகளையும் இருக்கிறது இரும்பு தான். ஆனால் இரும்புக்கு மேலே இங்கே நாகம் பூசுவதில்லை, வெள்ளியம் பூசப்படுகிறது. வெள்ளியம் என்று சொன்னால் அது தாக்குதல் குறைந்த உலோகம். கவரிங்காக மூடி இருக்கும் பொழுது இரும்பு துருப்பிடிக்காமல் தடுக்கிறது. ஆனால் நாம் அந்த டின்னை பாவிப்பதற்காக வெட்டியவுடன் மிக விரைவாக துருப்பிடிக்கும். ஏனென்று கேட்டால் இரும்பிலும் பார்க்க வெள்ளியம், வெள்ளியம்டா தகரம், இது தாக்குதிறன் குறைந்தது. எனவே வெள்ளியத்தோடு தொடுகையடைந்திருக்கும் இரும்பு சாதாரண இரும்பிலும் பார்க்க விரைவாக துருப்பிடிக்கிறது. ஏனென்றால் இது நமக்கு பாவனை முடிந்த பிறகு தேவையற்ற பொருட்களாகின்றன இந்த மீன்டின் பேணிகளோ பால்டின் பேணிகளோ. எனவே அது பாவிக்கும் மட்டும் துருப்பிடிக்காமல் இருப்பதற்கான பாதுகாப்பு செய்யப்படுகிறது. இவ்வாறு தான் இரும்பு வந்து பாதுகாக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். இங்கே பக்கத்தில் ஒரு டிஸ்டர்ப் ஒன்று வந்துட்டுது, அதால் என்னுடைய விளக்கத்தை நிப்பாட்ட வேண்டி இருக்கிறது. ஒரு புது பழக்கம் உண்டு, விடியவும் பால் கரைச்சி வைக்கணும், வைக்காட்டி உபத்திரவந்தான். சரி, நன்றி, வணக்கம். மீதி இன்னொரு நாள் தொடரும்.